ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி கடுகு சேர்த்துக்கலாம். ஜீரகம், உளுந்து, கடலை பருப்பு, 4 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் ஆனியன் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், முட்டைகோஸ். முட்டைகோஸ் கூட பார்த்தீங்கன்னா கேரட், பீன்ஸ் இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்ட பிறகு கொஞ்சம் கல்லுப்பு, மஞ்சள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் தண்ணி ஆட் பண்ணலை. ஏன்னா 5 நிமிஷம் இப்படியே வதக்கி விடுங்க. வதக்கி விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது இந்தமாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த முட்டைகோஸ் பொரியல் வந்து ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். எடுத்து நான் உடச்சி விட்டுக்கிறேன். நான் 3 முட்டை தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 3 முட்டை தான் எடுத்திருக்கேன். அதை உடச்சி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் ஆட் பண்ணதுமே நல்லா கிளறி விட்டிங்கன்னா சுவையான முட்டைகோஸ் பொரியல் ரெடி. வாங்க சாப்பிடலாம். நீங்களும் இந்த மாதிரி முட்டைகோஸ் பொரியல் ஒன் டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட்.